திமுகவுடைய எல்லாத்தையும் எடுத்துக்கங்க, அப்படியே சேர்த்துக்குங்க. நடுவில் பிறப்போக்கம் எல்லா உயிருக்கும் நாங்கள் அங்கே போட்டுக்குங்க. அவ்வளோதான் உங்கள் கொள்கை. எதில் நீங்கள் மாற்றம் கொண்டு வந்திருக்கீங்க? நீட் தேர்வில் உண்மையான இதை பற்றி பேச நீங்கள் தயா தயாரா? தைரியம் இருக்குதா? ஏன் ஹிந்தி கற்கக்கூடாதுன்னு பேச தைரியம் இருக்கா? கிடையாது. ஏன்னா இதெல்லாம் எதிர்த்து பேசினா ஓட்டு கிடைக்காதுன்னு பயம். seeman எடுத்துக்கோங்க, ஊர் ஊராக சுற்றுறாரு, எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறாரு, அப்டேட்டாக இருக்கார், வித்தியாசமான விஷயங்களை பேசுகிறாரு, எல்லாரையும் அடிக்கிறாரு. உங்களுக்கு மட்டும் நான் ஸ்பெஷலாக பண்ணிக்கிட்டேன். அதாவது என்ன சொன்னாங்க? ஜனநாயகம் முடிக்கணும் முடிக்கணும், ஏதோ அவதார் டூ படம் மாதிரி முடிக்கணும் முடிக்கணும் முடிக்கணும்.
ம்.
இதில் வேறு இவர் எம்ஜிஆர்னு வேறு நேற்று சேர்ந்த ஒருத்தர் சொல்கிறாரு, இது ஸ்ரீதர் எம்எல்ஏ எம்ஜிஆரை பிரதிபலிக்கிறார். அதனால என்ன எம்ஜிஆர்? முதல்ல உங்களுக்கு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா?
நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுன் எல்லா இடத்துலயும் பேட்டி கொடுக்கும்.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நிர்மல்குமார் கடைசியாக போய் பேட்டி கொடுத்தாரு.
சார் இப்போ விருது வழங்க அந்த கல்வி விருது அந்த நிகழ்ச்சியில ஆ பத்து நாள் இருக்கும் சார்.
இப்போனா எப்போ அது? பத்து நாள் இருக்குமா? அப்புறம் நான் தான் சொல்கிறேன்ல, பத்து நாளைக்கு ஒரு தடவை, இருபது நாளைக்கு ஒரு தடவை. இனி நிர்மல்குமார் பேட்டி கிடையாது. தலைவர் வந்து சொல்லிட்டாரு, இனி நீங்கள் பேசக்கூடாது சொல்லிட்டாரு. தலைவர் எப்போ சொன்னார்? நான் சொல்கிறது தான் தலைவர் சொல்கிறது. உங்கள் அறிக்கையில் மட்டும் என்ன, எனது உத்தரவுக்கு என்னங்க, எனது ஆணைக்கு என்ன? நீ யார்? நீங்கள் கட்சி நடத்துகிறீங்களா இல்லை அரச சபை ஏதாவது நடத்துகிறீங்களா?
சார் இல்ல சார். அதுல வந்து புஸ்ஸி ஆனந்தோட பேரும் போட்டு இவருடைய வழிகாட்டுதலின்படியும் இயங்கணும்.
அதாங்க நான் சொன்னேங்க, தலைவர் வந்து நேரடியாக சொல்ல மாட்டார். தலைவர் வந்து என் மூலியமாக தான் சொல்லுவார், நான் தான் சொல்லுவேன், அவ்வளோதான். நான் சொல்கிறது தான் தலைவர் சொல்கிறது. சரிங்க, தலைவரை பார்க்கலாமா? என்னை பார்த்தீங்கன்னா தலைவரை பார்த்த மாதிரி.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
Geetha Jeevan அவர்கள் வந்து தெளிவா சொல்றாங்க. இதெல்லாம் காரணமே கிடையாது.
அதுங்க பார்த்த அந்த பேட்டியை முழுதும் உளறல்.
அ.
டீனேஜ் ப்ரெக்னென்சி, டீனேஜ் ப்ரெக்னென்சி ஏன் நடக்குது?
அதான் சொல்றேன். அது காதல் தான் இதுக்கெல்லாம் காரணம்.
கொஞ்சம் கூட வெக்கப்பட வேணாவா?
ம்.
குழந்தைகள் கல்வி கூடங்களில் எது காதல் எது இதுன்னு நீங்கள் தானேங்க சொல்லணும். நீங்களே நம்ம எதிர்கட்சி மாதிரி டீனேஜ் ப்ரெக்னென்சி இதெல்லாம் குழந்தைத்தனமாக இல்லை?
ம்.
போக்சோ குற்றங்கள்லாம் டீனேஜ் ப்ரெக்னென்சினால் தான் நடக்குது, காதல்னால் தான் நடக்குதுன்னு ஒரு அமைச்சர் சொல்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய அப்பட்டமான அந்த விஷயங்களை மறைக்கிற விஷயம்.
ம்.
அதனால மட்டும் தான் நடக்குதா? சரி, அதனால தான் நடக்குதுன்னு வச்சுக்கிட்டா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் தானே சமூக நலத்துறை அமைச்சர். என்ன பண்ணீங்க நீங்கள்? பள்ளிகளில் இதில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறது, சமூக வலைதளங்களை கண்காணிக்கிறது, இதிலெல்லாம் நீங்கள் என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்துனீங்க இளம் தலைமுறையினருக்கு?
ம்.
படிப்பு தான் முக்கியன்றதுக்கு என்னங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துனீங்க? கிராமங்களில் மற்ற இடங்களில் இது சம்மந்தமான பள்ளிகளில் குழந்தைகளுக்கான பாதுகாப்புக்கு நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க?
ம்.
குறைந்தபட்சம் ஒவ்வொரு பள்ளியிலும் குழந்தைகள் அவர்களுடைய பிரச்சனைகளை சொல்கிறதுக்காவது ஏதாவது ஏற்பாடு இருக்கா?
ம்.
சினிமாக்களில் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்கான ஏற்பாடு இருக்கா? இல்லை சினிமாக்களில் இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்குதா? வன்முறை பெருகிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது சினிமாவில்.
ம்.
என்ன பண்ணுறீங்க? அக்கறை இருக்கா உங்களுக்கு? அதில் வருமானம் கிடைக்குதான்னு பார்க்குறீங்க. அதனால் இதெல்லாம் இது இல்லை.
ம். புரியுது சார். கட்டமைப்பை வலுப்படுத்தும் விஜய் தனித்து களம் காண முயற்சி செய்கிறதா தவெக என்ற கேள்வி எழுப்புகிறது.
வேறு என்ன பண்ணுவார்?
ம்.
கூட்டணிக்கு யார் வருவா? தனித்து தான் காண காணணும்.
நீ தான் இருக்கிற வாய்ப்பெல்லாம் கெடுத்துக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறீங்க.
சரி.
உலகத்திலேயே ஒரு வித்தியாசமான கட்சின்னு பார்த்தா இதுதான். ஒன்றுமே பேச தெரியாத பத்திரிகையாளர்களே சந்திக்க பயப்படுற ஒருத்தர் கட்சியுடைய பொதுச் செயலாளர், என்றைக்கோ ஒரு நாள் வர்றவர் கட்சியுடைய தலைவர், நிர்வாகிகளும் அதே கதை தான்.
ம்.
இதில் மீடியாக்கள் மட்டும் பின்னாடி ஓடிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான். நேற்று ஒருத்தரை சேர்த்துக்கிறாங்க, அவர் வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு எதிரானவர்.
ம்.
அவருடைய பதிவுகள்லாம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருந்திருக்குது. அதை பற்றி கேள்வி கேட்டால் நீங்கள் அதை நல்லா ஊனி படிங்கன்றார் அவர்.
ம்.
நீங்கள் பதில் சொல்லுங்கள். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கிராம பொருளாதாரத்தை உயர்த்துகிற திட்டம் அல்ல அப்படின்னு உங்கள் பார்வை இருந்ததுன்னா அது என்ன பார்வைன்னு சொல்லுங்கள், தைரியம் இருந்தால். குடியரசுத் தலைவர் ஆட்சி வர்றது நல்லதுன்னு அதிகார மனப்பான்மையில் அவர் இது பண்ணியிருக்காரு. அதை பற்றி கேள்வி கேட்டால் அதை பற்றி பின்னாடி பேசுவோன்றீங்க. இது மாதிரி மனநிலையில் இருக்கிறவர் அந்த கட்சிக்கு பாலிசி மேக்கர்.
ம்.
இவ்வளோ நாளாக அப்போ பாலிசி பற்றி யோசிக்கல, இப்போ தான் பாலிசி.
கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர். ம்.
இவ்வளோ நாளாக என்ன பாலிசி? சேரை தூக்காமல் பார்த்துக்கிறது, ஸ்பீக்கர் மேலே ஏறாமல் பார்த்துக்கிறது தான் பாலிசி. இப்போ இதுதான் உங்கள் பாலிசி.
ம்.
என்ன? திமுகவுடைய எல்லாத்தையும் எடுத்துக்கங்க, அப்படியே சேர்த்துக்குங்க, நடுவில் பிறப்போக்கம் எல்லா உயிருக்கும் நாங்கள் அங்கே போட்டுக்குங்க, அவ்வளோதான் உங்கள் கொள்கை. எதில் நீங்கள் மாற்றம் கொண்டு வந்திருக்கீங்க? நீட் தேர்வில் உண்மையான இதை பற்றி பேச நீங்கள் தயா தயாராக தைரியம் இருக்குதா? இருமொழி கொள்கை ஏன் ஹிந்தி கற்கக்கூடாதுன்னு பேச தைரியம் இருக்கா? கிடையாது. ஏன்னா இதெல்லாம் எதிர்த்து பேசினா ஓட்டு கிடைக்காதுன்னு பயம். அப்போ திமுக ஓடுற மாதிரி கடவுள் இருக்கா கடவுள் இருக்கான்னா ஆமாம்மா எனக்கும் கடவுள் தெரியலான்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
சார், ஆனா திமுகக்கு எதிராக நீட்டு விஷயத்துல அவங்க வந்து தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க சார். விஜயே சொல்லியிருந்தாரு, நீட்டு மட்டுமே உலகம்னு நம்பாதீங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு திமுக தரப்புல இருந்து பாஜகவோட பி டீமா செயல்படுறாரு.
அது திமுகவுக்கு எதிரானதா? அது திமுக அதை ம மடைமாற்றுற வேலையை பண்ணாங்க.
ம்.
அவர் ஒரு மோட்டிவேஷனில் சொன்னார், வாழ்க்கை இது மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை சாதிக்கலாம். நீட்டு மொத்தமாக சொன்னார், கல்வியில் மட்டும் சாதிக்கலாம்னு நினைக்காதீங்க, வேறு துறைகளிலும் நாம் சாதிக்கலான்னாரு.
ம். ம்.
அவரே அப்படி தானே, டிகிரி முடிக்க முடியல அவரால், ஆனால் சினிமா துறையில் வந்து பெரிய ஆள் ஆகிட்டார்.
ம். ஆமா.
அது அவர் வாழ்க்கை உதாரணம். அவர் அதான் அவர் சொல்கிறாரு, கல்வியில் மட்டும் சாதிக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கல்வியில் சாதிக்க முடியலன்னா உங்கள் வாழ்க்கையை முடிச்சிக்காதீங்களா பைத்தியக்கார பசங்களா.
ம். ம்.
வாழ்க்கைன்றது ரொம்ப தூர பயணம், அது அது போக்கில் தான் நம்ம போக முடியுன்றதான் அதோடைய அர்த்தம்.
ம். ம்.
இவர்கள் அதை மடைமாற்றுகிற வேலை பண்ணி விஜயை பிஜேபி பக்கம் தள்ளி விட்டால் சிறுபான்மை வாய்க்காக காப்பாற்றலான்னு இவங்களுக்கு.
ம்.
அதனால் அதுக்கு தான் வேல்முருகன்லாம் தூண்டி விட்டு பேச விட்டதெல்லாம்.
புரியுது சார். ஐஆர்எஸ் அதிகாரி, அதுக்கப்புறமா முன்னாள் நீதிபதி, அதிமுக அதிமுகவை சார்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் பலர் வந்து சேர்ந்திருக்காங்க.
ம்
மாவட்ட நிர்வாக பொறுப்பெல்லாம் வந்து விஜய் நேத்தே அறிவிச்சிருக்காரு. தான் அந்த ஜனநாயகன் படத்தை முடிச்சுட்டு ஒரு வழியா பனையூருக்கு வந்து சேர்ந்துட்டாரு.
முடிச்சிட்டாரா?
ஆ, முடிச்சு பனையூருக்கு வந்து சேர்ந்துட்டாரு. இன்னிலிருந்து கட்சியினுடைய வேலை தொடக்கம்.
முடித்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பயணம் தூரத்தில் இருக்கிற ஒரு இடத்துல இருந்து முடிச்சுட்டு பத்து நாட்களாக பயணம் செஞ்சு நேற்று பனையூர் வந்திருக்காரு. அப்படி தானே? என்னைக்கு முடித்தார்? பத்து நாளைக்கு முன்னாடியே முடிச்சிட்டார்.
ம்.
பத்து நாளாக நீங்கள் சொன்ன மாதிரி பயணம் செஞ்சு பனையூருக்கு வந்துக்கிறாப்புல.
ஓ.
இங்கே பார்த்துருக்கீங்களா? ஸ்டாலினுக்கு என்னங்க வயசு?
எழுபது, எழுபத்தெட்டு வயசு.
நம்ம ஆயிரம் விமர்சனங்கள் வைக்கிறோம்.
ம்.
கலைஞர் சொன்னார், உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதன் உருவம் தான் ஸ்டாலின்னார்.
ம்.
அவருக்கு என்ன வயசு? எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது.
ம்.
இன்னைக்கு இது பண்ணிட்டு இதோட பத்து நாள் பொறுத்து வரம்பா, அன்னைக்கு வந்துட்டு இன்னொரு பத்து நாள் பொறுத்து வரம்பா, இப்படியா பண்ணுறாங்க? காலைல ஒரு நிகழ்ச்சி, இன்னொரு ஊரில் ஒரு நிகழ்ச்சி, ஒரு கல்யாணம், ஒரு அது ஒரு இது அது இது, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து மணி நேரமாவது உழைச்சி பண்ணுறாரா எடப்பாடி?
கண்டிப்பா பண்றாருங்க சார். ஆ பண்றாரு. தினமும்.
ஏப்பா நான் நான் வந்துட்டப்பா, இதோட பத்து நாள் பத்தா வருவேன்ப்பா, சேலத்துக்கு போகிறேம்மா நான் போகிறேன்.
இல்ல.
மற்ற கட்சியில் இருக்கவங்க நயினார் நாகேந்திரன் எடுத்துக்கங்க, தமிழிசை எடுத்துங்க, அண்ணாமலை எடுத்துக்கங்க, இல்லை இந்த கட்சியில் இருக்க திருமாவளவன் எடுத்துக்கங்க, ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்காரு, கொடியேற்றுறாரு, பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
ம். ம்.
seeman எடுத்துக்கங்க, ஊர் ஊராக சுற்றுறாரு, எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறாரு, அப்டேட்டாக இருக்கார், வித்தியாசமான விஷயங்களை பேசுகிறாரு, எல்லாரையும் அடிக்கிறாரு.
ம்.
உங்களுக்கு மட்டும் நான் ஸ்பெஷலாக பண்ணிக்கிட்டேன். அதாவது இதை தான் நான் சொல்கிறேன், உட்கட்டமைப்பு ஒன்றும் இல்லை, இவர்கள்ட்ட எதுவுமே இல்லை. என்ன சொன்னாங்க? ஜனநாயகன் முடிக்கணும் முடிக்கணும், ஏதோ அவதார் டூ படம் மாதிரி முடிக்கணும் முடிக்கணும் முடிக்கணும்.
ம்.
இதில் வேறு இவர் எம்ஜிஆர்னு வேறு நேற்று சேர்ந்த ஒருத்தர் சொல்கிறாரு, இது ஸ்ரீதர் எம்எல்ஏ எம்ஜிஆரை பிரதிபலிக்கிறார். அதனால என்ன எம்ஜிஆர்? முதல்ல உங்களுக்கு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா? எழுபத்தி ரெண்டில் அவர் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது ரெண்டு மூணு படம் கையில் வச்சுருந்தார்.
ம்.
அதுலேருந்து அவர் எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வர வரைக்கும் ஒரு எட்டு பத்து படம் நடிச்சிருப்பார். அந்த காலத்தில் என்னங்க பிரச்சாரம்? ஒரு ஸ்டுடி பேக்கர் வேனில் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணணும்.
ம்.
விடிய விடிய பேசலாம். அப்போல்லாம் விடிய விடிய பேசுவார்.
ம். ஆமா.
கட்சி வேலை பார்ப்பார், நடிக்கிற வேலை பார்ப்பார். நடிக்கிறனா இவங்கள மாதிரியா? Sir shooting sir, shot ready sir, ஆ அப்படி என்ன பண்ணோம் சார், இப்படி கையாட்டணும், இப்படி கையாட்டணும், அதுதான் இப்படி இப்படி, ஆ ரைட் போப்பா, ஆ அப்படியா எம்ஜிஆர் பாட்டு வரி டியூன் உட்பட எம்ஜிஆர் கவனித்து பார்த்து வைப்பார். இந்த கவிதை வரிகளை, நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும் என்றும் அதுவே என் மூலதனமாகும்.
ம்.
மருதகாசி வேறு வா வார்த்தையில் எழுதியிருக்காரு.
ம்.
மருதகாசி எம்ஜிஆர் கூப்பிட்றாரு, இந்த இதை மாற்றிக்கலாமா நான்? அண்ணா என்னண்ணா நீங்கள் போய் என்கிட்ட கேட்குறீங்க? இல்லை இல்லை, நீங்கள் தானே கவிஞர், இந்த வரி மட்டும் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமான்னு பாருங்களேன். நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும் என்றும் அதுவே என் மூலதனமாகும். அப்புறம் இன்னொரு வரி என்ன வரி வரும்னா, பொன் பொருளை கண்டவுடன் கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே அப்படின்னு. அவர் அண்ணா நல்லா இருக்குண்ணே அப்படியே வச்சிங்கண்ணா. இதுதான் எம்ஜிஆர்.
ம்.
என்ன சொல்கிறாரு? பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்தவர்கள் அவன் வழி போகட்டும், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என்னன்னாலும் கவலை இல்லை, எனக்கு என் உறவுகளை பற்றி தெரியுன்றார். இப்படிப்பட்ட எம்ஜிஆர் எவ்வளோ படங்கள் நடித்தார், எவ்வளோ உழைச்சார், தன்னுடைய படத்தில் எப்படிலாம் கவனம் செலுத்தினார். அவரோட போய் இவரை கம்பேர் பண்ணிக்கிட்டு இவர் ஜனநாயகன் முடிக்கிறாராம், அதற்காகவே இவர் வழியே வரமாட்டாராம், யார்கிட்டையும் பேச மாட்டாராம், அதுக்கு பதிலாக பொதுச் செயலாளராம் அவராம் இவராம், அவர் அப்படியே கத்தை கட்டிடுறாரு. அவர் அவரும் வரமாட்டார் வெளியே. வந்தாருன்னா என்ன பண்ணுவார்? தலைவர் என்ன குறு குறு குருன்னு பார்க்குறாரு, சேர் எடுக்காத, அங்கே ஏறாத. இதை தாண்டி ஏதாவது அவர் பேசியிருக்காரா?
சரி, மற்றவங்க யாரும் பேச விட்றாரா? யாரையும் பேச விட்றதில்ல. எப்போவாவது சிடி நிர்மல்குமார், எப்போவாவது அந்த இவர் ராஜ்மோகன் அறிக்கை விட்றாரு, அவ்வளோதான்.
ம்.
விஜய் பேரில் அறிக்கை வருது. இதை தாண்டி அந்த கட்சி என்னங்க செயல்படுது? ஏங்க எழுபது எழுபது வயசை கடந்த ரெண்டு தலைவர்கள் உட்காந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஐம்பது வயது உடைய பல தலைவர்கள் எனக்கு என்னன்னு இருக்காங்க. திருமாவளவன்லாம் அவர் முதுகெலும்பு பிரச்சனை வந்து பல பிரச்சனை இருக்குது, ஊர் ஊராக போய்கிட்டு இருக்காரு.
ஆமா.
seeman மயக்கம் போட்டு விழுந்தாருங்க, லோ பிபியில் ஒரு தடவை மயக்கம் போட்டு விழுந்தார்.
திருவொற்றியூர்ல. ம்.
இப்போ அவங்களாம் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, படிக்கிறாங்க.
சார், ஆனா இவங்க எல்லாருக்குமே ம்.
இன்னைக்கு இஷ்யூ கேட்டால் இன்னைக்கு பதில் சொல்கிறாங்க. இந்த இஷ்யூ நேற்று பிஜேபி பற்றி கேட்கும்பொழுது அதுக்கு பதில் சொல்கிறாப்புல.
சரி.
முருகன் மாநாடுனா என்ன, நீ நடத்துகிற மாநாடுனா நான் நடத்துகிற மாநாடு என்னன்னு சொல்கிறாரு அவர். அரசியல் என்ன அரசியல்னு சொல்கிறாரு.
ம்.
இவங்களையும் போட்டு அடிச்சு சாத்துறாரு.
ஆமா.
நீ என்ன யோக்கியமா, நீ நடத்தின முருகன் மாநாடு, அப்புறம் நீ என்ன அங்கே கேட்குறன்ற மாதிரி.
ம்.
அதில் ஒரு கொஞ்சம் அப்படி லைட்டாக பேசினா பாத்தியா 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 பி டீம் சொன்னனா அப்படின்ட்டுருவாங்க.
அவ்வளோதான். அதுதான்.
அப்போ அவர் பேலன்ஸ் பண்ணி பேசுகிறார். நீங்கள் என்ன முருகன் மாநாடுனா என்ன மாநாடுன்னு கேட்பாங்க.
ம்.
திருப்பரங்குன்றம் பிரச்சனைன்னு கேட்டால் திருப்பரங்குன்றத்தில் கோயில் இருக்குது வேறு என்னன்னு கேட்பாங்க. இதுதான் அவங்க நிலமை.
ம்.
ஒவ்வொரு மாவட்டம் போகிறாருல்ல, பண்ணுறாருல்ல, அந்தந்த மாவட்டத்தில் செய்தியாளர் இருப்பாங்கல்ல, யார் யார் சந்திச்சாரா?
ம். ம்.
ஏங்க கட்சின்னா என்னங்க? நீங்கள் நாளுக்கு நாள் தினம் தினம் அவர் அவர் ஒவ்வொரு மணி நேரமும் உங்கள் கட்சியோட நிலைப்பாடு என்ன, மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, மற்ற இது என்ன, ஆளுங்கட்சி என்னென்ன தப்பு பண்ணுது, இந்த விஷயத்தில் என்ன, அந்த விஷயத்தில் என்ன, இது சர்வதேச பிரச்சனை என்ன, தேசிய பிரச்சனை என்ன, அமித்ஷா வந்தார் அவர் என்ன பேசினார், முருகன் மாநாடு பற்றி இவர்கள் சொல்கிறாருல அதுக்கு என்ன இது, மின்சார கட்டணம் உயர்த்த பண்ணுறாங்களே, சொத்து வரி உயர்த்திக்கிறாங்களே, அது என்ன இது என்ன, பால் விலை உயர்வு, எல்லாங்க மண்டையில் எல்லாத்தையும் போட்டு போட்டு எது கேட்டாலும் அடிக்கிற மாதிரி இருக்கணும்ல.
ம்.
எங்கேயாவது ஒன்று எதாவது பேட்டி கொடுத்தாரா? மன்ற வேலை பார்க்குற வேலையை தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காரு. மன்ற வேலைகள் இந்த மாதிரி போகிறது யாரையும் பார்க்க மாட்டாங்க.
ம்.
என்னப்பா கூண்ணியா பண்ணியா, த தக்காளி இது இது கொடுத்தியா, தலானி கொடுத்தியா, பாய் கொடுத்தியா, ரைட்டு ரைட்டுப்பா, யாரும் எதுவும் இது பண்ணாதீங்க. தலைவர் வந்து பயங்கரமான இது, அடுத்த ஆட்சி அவர் ஆட்சி தான். நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி வாங்கவில்லை. தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். தலைவர் வந்து சொல்ல மாட்டார், நான் தான் சொல்லுவேன். அது நான் சொல்கிறது தான் தலைவர் சொல்கிற மாதிரி, அவள் தான். இதை தாண்டி வேறு என்ன இது சொல்லுங்கள்.
ம்.
இந்த இடத்துல சவால் விட்டார் ஸ்டாலினுக்கு, இந்த இடத்துல பிஜேபிக்கு சவால் விட்டார், இந்த இடத்துல அது இன்ன வரைக்கும் இருக்கா? அது சேர்ந்த பல பேரை விஜய்க்கு தெரியுமான்னு தெரியும் தெரியாது, அவ்வளோதான்.
ம்.
சேர்த்தாங்களே ஒரு ஏழு எட்டு பேர் சேர்த்துக்கிறாங்க. இன்னும் ரெண்டு பேர் பேருக்கான ஃபோட்டோவில் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேர் யாருன்னே தெரில.
ம்.
அப்புறம் சேர்த்தவங்களுக்கெல்லாம் ஒருத்தருக்கு பெரிய பதவி கொடுத்துட்டாங்க. அவர் பாலிசி மேய்க்கிறான், என்ன பாலிசி பண்ண போகிறாரு தெரில. ஏன்னா அவர்கிட்டயே பிரச்சனை இருக்குது.
ம்.
இன்னொன்று, மொதல் நாள் மட்டும் எல்லாருக்கும் அனுமதி. ஸ்கூலில் சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா மொதல் நாள் டீச்சர் கண்டுக்கவே மாட்டாங்க. நீ என்ன வேணா ஆடு, குதி பல்ட்டி அடி ஆய்வுன்னு. ரெண்டாம் நாள் மூணாம் நாள்லாம் பெரம்பு பளிர் பளிர்னு விழும், கொன்றுவேன், பாடம் செய்யலையா என்னான்னு.
ம்.
அந்த மாதிரி நேற்று மொதல் நாள் ஸ்ரீதரன் பேசிக்கோ, நீ பேசிக்கோ, நீ பேசிக்கோ, அதுக்கப்புறம் கொண்டே விடுவேன்.
என்னை கேட்காம, தலைவர் கேட்காம நீங்கள் பேசக்கூடாது.
சார் ஆனால் நிர்மல்குமார் ஆதவ் அர்ஜுன் எல்லாத்துலேயும் பேட்டி கொடுக்குறாங்களே சார்.
தலைவர் அப்போ நாங்கள் கேட்கவா? யாரை வச்சு
நிர்மல்குமார் ஆதவ் அர்ஜுன் எல்லா இடத்துலையும் பேட்டி கொடுக்குறாங்க
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நிர்மல்குமார் கடைசியாக எப்போ பேட்டி கொடுத்தாரு?
சார். இப்போ விருது வழங்க அந்த கல்வி விருது அந்த நிகழ்ச்சியில் ஆ பத்து நாள் இருக்கும் சார்.
இப்போனா எப்போ அது? பத்து நாள் இருக்குமா? அப்புறம் நான் தான் சொல்கிறேன்ல, பத்து நாளைக்கு ஒரு தடவை, இருபது நாளைக்கு ஒரு தடவை. இனி நிர்மல்குமார் பேட்டி கிடையாது.
ம்
தலைவர் வந்து சொல்லிட்டாரு, இனி நீங்கள் பேசக்கூடாது சொல்லிட்டாரு. தலைவர் எப்போ சொன்னார்? நான் சொல்கிறது தான் தலைவர் சொல்கிறது. ஏன் பேசக்கூடாது? நீ பேசுனது வைரல் ஆயிடுச்சு, கரெக்டாக வேறு பேசுகிறீங்க, அதனால் இனி உனக்கு கிடையாது, அவ்வளோதான். ஆதவ் அர்ஜுன் எப்போ பேசினார்?
சார் அது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும் நினைக்கிறேன். ஒன்றரை மாதம் முன்னாடி.
ஆ, அப்போ தான் கொஞ்சம் அப்டேட் ஆகிறீங்க, புரியுதா?
ம்
அப்புறம் வேறு யார்?
சார் ஆனால் கட்சி பொறுப்புகள்லாம் நியமிக்கிறப்போ விஜய் அவர்களே அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாரு, என்னுடைய வழிகாட்டுதலின்படியும்.
ம், என்னுடைய உத்தரவு படி. என்ன மன்னராட்சி மன்னராட்சின்னு பேசுகிறீங்களா? அது என்ன உத்தரவு?
ம்
என்னுடைய ஆணை, என்னுடைய உத்தரவு. என்ன யார் நீங்கள்? ஓட்டு கேட்கும் போது மட்டும் ஜனநாயகம், தேர்தல் ஆணையம், மக்களாட்சி அதெல்லாம் பேசுகிறீங்க. அங்கே மன்னராட்சி நடக்குதுன்றீங்க. உங்கள் அறிக்கையில் மட்டும் என்ன எனது உத்தரவுக்கு என்னங்க, எனது ஆணைக்கு என்ன? நீ யார்? நீங்கள் கட்சி நடத்துகிறீங்களா இல்லை அரச சபை ஏதாவது நடத்துகிறீங்களா?
சார் இல்லை சார், அதில் வந்து புசி ஆனந்தோட பேரும் போட்டு இவருடைய வழிகாட்டுதலின்படியும் இயங்கணும்
அதாங்க நான் சொன்னேங்க, தலைவர் வந்து நேரடியாக சொல்ல மாட்டார். தலைவர் வந்து என் மூலியமாக தான் சொல்லுவார், நான் தான் சொல்லுவேன், அவ்வளோதான். நான் சொல்கிறது தான் தலைவர் சொல்கிறது. சரிங்க, தலைவரை பார்க்கலாமா? என்னை பார்த்தீங்கன்னா தலைவரை பார்த்த மாதிரி. தலைவர்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா தலைவர்கிட்ட சொன்ன மாதிரி. தலைவர் இதோட எப்போ பார்ப்பீங்க? வேறு ஏதாவது நிகழ்ச்சி வரும்போது பார்ப்பார். அப்போ கூட உங்களுக்கு கிட்ட விட மாட்டோம். தூரத்துலேருந்து சல்யூட்டு வணக்கம் ஏதாவது வச்சுக்கணும், அவ்வளோதான். கட்சியாங்க இது.
சார். வேறு எந்த பொதுச் செயலாளருக்காவது இந்த அளவுக்கு இடம் கொடுப்பாங்களா சார்? ஆனால் விஜய் அந்த அளவுக்கு வந்து ஒரு உழைப்பாளிக்கு இடம் கொடுத்துருக்காருன்னா அதை நம்ம பாராட்டணும் சார்.
கொடுத்துட்டே கொடுத்துரு, அதெல்லாம் பாராட்டணும். அதனால தான் கட்சி இப்படி இருக்குது.
ம்
நான் தான் பாராட்டி தானே இருக்கேன். நான் ஏதாவது நான் அவனை திட்டுறேன்னா சூப்பராக பார்த்துக்கிறாப்புல. இப்போ மற்ற கட்சி கூட்டத்துலலாம் இது என்ன பிரச்சனைனா, ஏப்பா நீ கூட்டத்துக்கு வராத ஆளுக்கு இனிமேல் கூட்டத்துக்கு வந்தால் உன் சேரை நீயே எடுத்துகிட்டு போயிடலான்னு அங்கங்கே நடக்குதுல்ல திமுக அதிமுக கூட்டங்கள்.
ஆமாம் ஆமாம் நடக்குது.
அந்த மாதிரி இவனும் நினச்சிக்கிட்டான் போல். பட்டுன்னு ரெண்டு சேரை தூக்கிக்கிறான். இவரு பார்த்துட்டாப்புல, சேரை எதுக்கு எடுக்கிற, என்ன காரணம் அப்படின்னு. தலைவரை மற்ற கூட்டத்தெல்லாம் கலந்துக்கிட்டா சேரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாமா? நோ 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 நோ, இங்கே வேறு அப்படின்னு. அதனால தான் இப்போ சேரை வந்து பாதுகாத்து சேரை எடுக்காமல் பாதுகாத்துக்கிறோம். வேறு என்ன பண்ணுறது? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் வந்து ஒரு பெரிய பொதுச் செயலாளர், கட்சியுடைய பொது, நாளைக்கு ஆட்சி பிடிக்குன்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவர் அந்த கூட்டம் நடத்தும் போது தலைவர் வராரு, விஜய். விஜய் எவ்வளோ பெரிய ஆள், ஷூட்லலாம் எப்படி இருக்கும்.
ஆமாம்
இப்போ நீங்கள் நம்ம இவர் ஹெச் வினோத் தானே இந்த படம் எடுத்தார்.
ஆமாம்
அவர் ஷூட்லாம் அப்படி ஷார்ட் ஷார்ட் ரெடி சார், என்ன பண்ணோம், ஏய் நான் வந்து பார்த்தேன் அப்படி வசனம் பேசணும் சார் சார். அவர் வந்து ஏய் ஏய் என்ன பண்ணுறாங்க, ஏன் அது தூக்குறா வை, விஜய் கம்முன்னு இருப்பாப்புல. சார் ஷார்ட் ரெடி, நீங்கள் போகலாம் சார். ஏய் ஏய் என்ன அது என்ன பண்ணுற அப்படின்னா நடிக்க வருமா?
வராது.
அந்த வேலையை யார் பார்க்க வைக்கணும்? ஹெச் வினோத் என்ன பண்ணணும்? ஏய் ஃபீல்டு கிளியர் பண்ணு. அதுதான் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பான், நூறு பேர் இருப்பான்.
ம்.
அவன் என்ன, நான் அந்த படத்தில் நடிக்கிறேன், நான் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர். என்ன வேலை? ஃபீல்டு கிளியரு, யாரும் கத்தாமல் ஓரம் ஒதுக்கின்னு யாரும் ஃப்ரேமுக்குள்ளே வராமல் பார்த்துக்கிறது, அதுதானே.
ம்.
ஹெச் வினோத்தை இங்கேருந்து ஓடி போய் அது இவருக்குதா ஃபீல்டுக்குள்ளே வர போயா அப்படியா. இங்கே விஜய் காத்துக்கிட்டு இருப்பாப்புல, சார் நேரம் வந்துட்டு சார் பண்ணுங்க சார், ஏய் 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 இரியா போயா அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும் சொல்லுங்கள்?
நேரம் தான் சார் ரொம்ப வரைக்கும்.
முதல்ல இவருடைய ஆளுமை என்ன ஆகும்?
ஆமா.
ஹெச் வினோத்துடைய ஆளுமை என்ன ஆகும்? ஏ என்ன விஜய் என்ன கேட்பாரு, டைரக்டரா இல்லாட்டினா அசிஸ்டன்ட் டைரக்டரா?
ம்.
அந்த வேலை அவங்க பார்க்க மாட்டாங்களா?
ம்.
நீங்கள் இங்கே என்னன்னு பாருங்க அப்படி தானே சொல்லுவாங்க.
கண்டிப்பா சொல்லுவாரு.
இப்போ இவர் என்ன பண்ணார் அந்த மேடையில்? விஜய் என்ன பண்ணார்? அவரே லாஸ்ட்டில் மைக்கை வாங்கிட்டு அவரும் அந்த இதுக்கு போயிட்டார். ஏன்னா அவர் வேறு வழி இல்லை, இவர் கத்தினே இருந்தா அவர் எப்பா ஃப்ரெண்ட்ஸ் நண்பா உக்காரு பண்ணிங்க பார்த்துக்கலாம் பேசிக்கலாம், இன்னும் ரெண்டு ஹவர் இருப்பேன் அப்படின்னு பேச வேண்டிய நிலைமைக்கு வராரு.
சொன்னாரு சார். ம்.
புரியுதா? நம்ம நோக்கம் எதுவாக இருக்கணும்? ஐயோ அந்த கூட்டத்தை நல்லா நடத்தி முடிக்கணுமே, இவ்வளோ பேரை வர வச்சுக்கிறோமே, இவங்களுக்கு ஒரு அரசியலாக நம்ம ஏதாவது சொல்லணுமே, இவர்களை தயார்படுத்தி அனுப்பணுமே, இவங்க தானே கீழே போய் கேடர்கள்ட்ட பேச போகிறாங்க அப்படின்ற பதப்பதைப்பு தானே ஒரு பொதுச்செயலாளர் இருக்கும்.
ம். ஆமா, இருக்கணும்.
ஏப்பா நீ என்னப்பா எல்லாம் ரெடி பண்ணிட்டியா, நீ இந்த சப்ஜெக்ட்டு நீ இந்த சப்ஜெக்ட் இந்த இது இந்த மாதிரி தானே இருக்கும்.
ம்.
ஆனால் இது எதுவுமே இவர்களுக்கு தெரியாதுல்ல. அதனால இவங்களுக்கு தெரிஞ்சது என்னது? சேர் எடுக்காமல் பார்த்துக்கிறது. வேற என்ன?
சார், கட்சி ஆரம்பிச்சு மூணாவது ஆண்டுலயே நம்பர் டூ பொசிஷனுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டாருங்களா சார்?
ஆமாம், அதெல்லாம் இருக்குது.
ம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். தேர்தல் வந்த அப்புறம் தான் தெரியும் யார் எந்த பொசிஷனில் இருக்காங்க.
ம். திரும்ப முதல் கேள்விக்கு வந்துடுறேன். தனிச்சு நிக்கிறதுக்கு வந்து தவெக வந்து முடிவு பண்ணிட்டாங்களா?
அவங்க எங்கே முடிவு பண்ணாங்க? அவங்கள பிடிச்சி எல்லாம் தள்ளி விட்டாங்க, அவங்களா கெடுத்து விட்டாங்க.
ம்.
அதிமுக கூட சேர்ந்துருந்தா ஓரளவுக்கு தான் இருக்கும், இல்லைன்னு கழட்டி விட்டாங்க. சீமான்கிட்ட போயிட்டு இவர் நம்ம ஜானுக்கு ஆசை சீமான் கூட, சீமான் சொல்லிட்டாப்புல, தம்பி என் தலைமைனா வா, இல்லை போ அப்படின்ட்டாப்புல. அங்கேயும் போக முடியாது, வேறு யார் வருவா?
ம்.
அவங்கவுங்க அங்கங்கே செட்டில் ஆகிட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தனிச்சு தான் நிற்கணும்.
ம்.
இல்லாட்டி ஒரு பத்து பேரை விட்டு லெட்டர் பேடு கட்சி ஆரம்பித்து அந்த பத்து பேருக்கெல்லாம் அந்த லெட்டர் பேடு கட்சியை கொண்டு வந்து இணைச்சிட்டு இத்தனை கட்சிகள் இணைஞ்சதுன்னு சொல்லிக்க வேண்டியதுதான்.
ம்.
அதனால் அதான் நிலைமை இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நிலைமை இதுதான்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.